3:45 ஆக போகுது. ஸோ நான் பண்ண மீதி வேலையும் நான் வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு என்ன பெட் கவரெல்லாம் போடலை. ஸோ நான் ரெடி ஆகிட்டேன். ஒன்றும் பண்ணல, ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் பண்ணேன். ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு கிளம்புறேன். பாருங்கள், வந்து தான் பெட் கவர்லாம் போடணும். ஸோ பாய். படம் பார்த்து வந்து ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாய்.
ஸோ என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thanks. Gym video கேட்டிங்க, ஜிம் வீடியோ கண்டிப்பாக நான் நாளைக்கு போடுறேன். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப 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 thanks. உங்களுக்காவது வந்து அமௌண்ட் கிடையாது, அவங்க 400 ருபீஸ் என்னை கட்டி பார்க்குறாங்க. Anyway thank you so much Instagram சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் and YouTube சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப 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 நன்றி. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு நான் டே பை டே நான் என்ன ரொட்டீன் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இத்தனை வேலைகளுக்கு நடுவில் கொஞ்சம் கூட டைம் பிரேக்கே இல்லாமல் நான் வரேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், உண்மையாக பொய்யான்னு. Day by day, time by time, inch by inch வந்து என்னென்ன வேலை பண்ணுறேங்கிறத உங்களோட ஷோ பண்ணுறேன். நான் கார்லலாம் போக மாட்டேன், மூஞ்ச கூட மூட மாட்டேன். எவ்வளோ வெயில் அடித்தாலும் இப்படியே தான் போவேன். எதர்ச்சியாக நானும் இன்றைக்கி அவனுக்கு ரெட் ரெட் டிஷர்ட் போட்டோம். ஸோ போயிட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் அப்படியே ஹரிபரியாக வேலை இருந்துச்சு. குளிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். நான் பாட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து தான் மீதி பாத்திரமெல்லாம் நான் விளக்கணும். 12:45க்கு எனக்கு டைமிங் கிடையாதுங்க, எப்போ டைமோ அதுதான். ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோவை பாருங்கள். Time by time, inch by inch வந்து நான் என்னென்ன பண்ணுறேன்றதை இவ்வளோ டீட்டெயில்டாக எந்த யூடியூபரும் போட்டிருக்கவே மாட்டாங்க. அதில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். பாருங்கள், வீடு மாப் பண்ணதுக்கு அடையாளமாக வீடெல்லாம் மாப் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே அடுப்பு மேடையிலேருந்து எல்லாத்தையும் தொடச்சி வச்சுருக்கேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இந்த ஒரு கான் தான், வேறு வழி இல்லை. சாப்பிட்டா நான் போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி
வந்து தான் பாத்திரம் விளக்கணும், வந்து தான் துணி காய போடணும், அப்புறம் தான் சினிமாவுக்கு போகணும். டைம் சரியாக இருக்குங்க. உண்மையாலுமே நான் பிஸியாக இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி நாளைக்கு வேறு 2 கிளாஸ் இருக்குது, எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட்னால என்னால் கரெக்டாக சமைக்க முடியல. இனிமேல் பிஸி பி ஆகிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்க்குறது நான் தான். பிஸியாக இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். பாய். சாப்பிட்றதுக்கு டைம் மட்டும்தான் இருக்குது, 10 நிமிஷம்.
2 ஹவர்ஸில் வேலை பண்ணி முடிச்சிடலான்னு பார்த்தேன். பட் 2 ஹவர்ஸில் எனக்கு வேறு வேலைகள் நடுவில் நடுவில் இன்செர்ட் ஆனதுனால வேறு ஒன்றும் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஓடுறதுக்கு பார்த்தேன். பாத்திரம் அப்படியே இருக்குன்றது மட்டும்தான் என்னோடய பெரிய டென்ஷன். குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இந்த கிரேவியை வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த கார்ன் வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ நம்ம மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து எப்படி முளைக்கட்ட விட்டேன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேற்றே நான் எவ்வளோ ரெசிபி போடுறேன்னு சொல்லிட்டேன். எண்ணெயில் வந்து நம்மளோட அரை பேக்கெட் காளான் அண்டு மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி கிரேவி வைக்க போகிறோம். ஸோ இதை தனியாக எண்ணெயில் நீங்கள் வந்து கட் பண்ணி வதக்கிக்கோங்க.
வதக்கிட்டு இது வந்து பேஸ்ட்டு, இது என்னென்ன போட்டிருக்கேன்றதை வந்து டீட்டெயில்டாக நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா வதக்கி அரைச்சா ஒரு டேஸ்ட்டு வரும், அப்படியே போட்டு சில விஷயம் தேங்காவோட மட்டும் அரைச்சா ஒரு டேஸ்ட்டு வரும். ஸோ இந்த டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமேட்டு நான் இதை மறந்துட்டேன், வர கொத்தமல்லி இதை மறந்துட்டேன். இதை மூணையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இன்றைக்கி புது டிஷ் ஒன்று ட்ரை பண்ண போகிறேன்.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது இதுதான்.
இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது.
கொஞ்சம் ஹாட் வாட்டர்லேயும் நான் வந்து போட்டு வச்சேன். ஏன்னா காளான் வாங்கி 3 டேஸ் ஆகிடுச்சுன்றதுனால நல்லா இருக்கிற காளான்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க.
ஸோ இது என்ன சொல்கிறது, நம்மளோட காளான் அண்டு மீல் மேக்கர் அண்ட் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, இது எல்லாமே கொஞ்சம் ஹாட் வாட்டரில் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம், 3 தக்காளி, அதுக்கப்புறம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், அதுக்கப்புறமே வரமிளகா, ஏலக்காய்.
அதுக்கப்புறமேட்டு சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமேட்டு முந்திரி, வரமிளகா, இது என்ன சொல்கிறது, மிளகு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கொஞ்சமாக மட்டன் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா.
ஏலக்காய் வந்து ஃபஸ்ட்டே போடுங்க, எண்ணெயில் போடுங்க. பிரிஞ்சி இலை, அப்புறம் மட்டன் மசாலா, அந்த கரம் மசாலா, இதை வச்சு மட்டும்தான் நான் இன்றைக்கி வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் பண்ணேன்.
இதுதான் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ். ஸோ இதுதான் போட்டு வதக்கி அரைச்சிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் வர கொத்தமல்லி, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா பேஸ்ட்டாக போட்டு அரைச்சிட்டு அதுக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்துச்சு, ரொம்ப நல்லாவே வந்துச்சு.
நல்லா இருந்தால் ஓகே, நல்லா இல்லைனா என்னை திட்டாதீங்க, ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்படி கிடக்கு. ஹாட் வாட்டரில் ஒரு சில துளியெல்லாம் போடுவேன், அது என்னன்றதை பார்க்கணும்.
காலையில் எந்திரிச்சு வந்த உடனே ரூம் அப்படி தான் இருந்துச்சு. சில விஷயங்கள் வந்து நான் ஹாட் வாட்டரில் தான் வந்து சில விஷயங்கள் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் ஜீவி இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாவு தான் வந்து நான் சாப்பிட்டது.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்றே ரெசிபி போட்டேன்.
நேற்றே இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி ஊற வச்சு வச்சுட்டேன்.
நேற்று அரைச்சி வைக்காமல் இன்றைக்கி முளைக்கட்டை வச்சுட்டு அரைச்சி வைக்க போகிறேன்.
ஸோ நீங்களும் இதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன குழம்பு வைக்க போகிறேன், சாப்பிட்டுட்டு எத்தனை மணிக்கு எங்கே போக போகிறேன்றது தான் பார்க்கலாம்.
அந்த நான் சாப்பிட்ற அந்த தோசை உங்களுக்கும் கிடைக்கும்.
இன்றைக்கி கண்டிப்பாக ஃபிலிம் தான் போக போகிறேன். நான் நேற்றே புக் பண்ணிட்டேன். இப்போ 10:15, எனக்கு இன்னும் 1.75 மணி நேரம் தான் இருக்குது. 1.75 மணி நேரத்தில் கட கட குடு குடுன்னு என்ன பண்ணலான்றதை உங்களுக்காக ஷோ பண்ணிவிட்டேன். பார்க்கலாம், வெயிட் அண்ட் see. வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு மிரர் வீடியோ போடுறேன். இனிமேல் இது அப்லோட் ஆகிடும். ஸோ நேற்று பார்த்த கண்டென்ட்டில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்காக தான் அது ஸ்பெசிஃபிக்காக அவங்கக்கிட்ட பெர்மிஷன்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்து அப்லோட் பண்ணினேன். பெர்மிஷன்ஸ் கேட்காம நான் பண்ண மாட்டேன். ஜிம் வீடியோ கேட்டிருக்கீங்க என்னோடய இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ நான் போய் பெர்மிஷன் கேட்குறேன். ஏன்னா முன்ன இருந்தது வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஜிம்மு, அதனால வந்து நம்மளுக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம போகிறது பார்த்திங்கன்னா பே பண்ணி தான் போகிறோம். ஸோ அவங்கக்கிட்ட கேட்குறேன் இந்த மாதிரி அப்லோட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்றவங்க இருக்கிறதுனால அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம எப்பயுமே யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நம்ம வீடியோஸ் எடுப்போம். ஸோ நேற்று ஒரு நாள் வந்து கிளாஸ் போயிட்டு எனக்கு பயங்கர ஹெட்டேக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 77 kg இருக்குது. 77 kgயும் நான் தூக்கிட்டு ஆடிட்டு பயங்கரமான ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து போனதுனால ஹெவியாக வந்து தலைவலி எடுத்துருச்சு. ஒரு 2 o'clock வந்து எனக்கு தூங்குறதுக்கு மார்னிங் 2 AM வந்து ஆயிடுச்சு எனக்கு. ஸோ டே பை டே இனிமேலாவது இதை வந்து விடாமல் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணேன். பட் இனிமேல் விடக்கூடாது அப்படின்றத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் இதை தான் பண்ணுவோம். பட் எனக்கே வந்து சில சைஸஸ்லாம் பத்தலைங்க, சில ட்ரெஸ்ஸஸ்லாம் போடவே முடியல. ஸோ அதுக்கான இதுதான். யூடியூப் தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லுங்கள், ஏன் வந்து சில விஷயங்கள் வந்து எனக்கு மானிட்டேஷன்ஸ் ஆக மாட்டேங்குது, அது என்னன்றது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ ஜிவி வந்து இப்போது 10:15 ஆகுது, 12 o'clock வரைக்கும் தான் எனக்கு டைம். இன்னும் எந்த வேலையும் பண்ணல. அதுக்கான எவிடன்ஸ் இதோ. இன்றைக்கி தான் வந்து பெட் ஸ்ப்ரெட்லாம் க்ளீன் பண்ணணுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ துவைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வேறு எந்த வேலையும் பண்ணல, வீடு கூட்டல, மாப் போடலை. இது எல்லாமே வந்து 2 o'clockக்குள்ளே நடக்கணும், 12 o'clockக்குள்ளே நடக்கணும். ஸோ ஏக்தமாக வீடியோ போட்டுடலான்றதுனால ஸோ இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி தேதி ஆஸ் யூஷுவல் வந்து 26. ஸோ என்ன பண்ணுறதுன்னு இன்னும் முடிவு பண்ணல. அப்பப்போ நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். துணி ஊற வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் உள்ளே போயிருக்கு, இந்த பாத்ரூமில் உள்ளே போயிருக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஜீவியோட சமையல் அறைகள் அப்படி கிடக்கு. இதை கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணணும். ஸோ ஹாட் வாட்டரில் ஒரு சில துணியெல்லாம் போடுவேன். 20 நிமிஷம் ஆச்சு கரெக்டாக. 20 நிமிஷம் ஆச்சு. முடியலங்க, வேலை முடியல. சொல்கிறீங்க என்னமோ நான் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே. ஸோ இவ்வளோ ஒர்க் அவுட் போயிட்டு வந்துட்டு நான் இவ்வளோ வேலை பண்ணி பாருங்கள். இந்த தோசை தான் சூப்பராக வந்திருக்கு. மொறு மொறுன்னு தோசை சுட்டு கிறிஸ்பியாக பாருங்கள். தோசை சுட்டு பாத்திரம் வச்சுருவேன். கிரேவி பாதி போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கறி துணி அலசணும். கறி துணி ஹாட் வாட்டரில் தான் ஊற வைப்பேன். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, துணியெல்லாம் துவைக்கணும். சரி, துவைச்சதை காய போடணும். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பசிங்க. பாய். இன்னொரு half an hour தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாம் காய போட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சினிமாவுக்கு கிளம்பிடுவேன். பாய். வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பூஜை வேலை இருக்குது, அதை பண்ணால் லைவுக்கு கரெக்டாக போயிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டைம் சரியாக இருக்குங்க, பத்த மாட்டேங்குது எனக்கு சீரியஸாகவே. ஒரு ஆளாக நின்று எல்லாம் பண்ணணும் அப்படின்னா சுத்தமாக பத்த மாட்டேங்குது. ஸோ லைவுக்கு வரவங்க தயவு செஞ்சு கம்மியாக இருக்கிறப்போ நான் எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ நல்லா ஜாலியாக பேசினேன். ஜாஸ்தி வரப்போ நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னென்னா,
லைவுக்கு ஜாஸ்தி வர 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 எனக்கு வந்து என்ன சொல்கிறது, யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் ஜாஸ்தி வர வர என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் வந்து ஒருத்தி தானே இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியல. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கிட்டையும் பேசுகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நேற்றெல்லாம் லைவை தெரிச்சு ஓடி போயிட்டேன் நான். அம்மா சாமி எனக்கு ஆளே வேணாண்டா சாமின்ற அளவுக்கு ஓடிட்டேன் நான். ஸோ அதனால் கொஞ்சம் லைவுக்கு வராங்க. டைம் இருந்தால் நானே பதில் சொல்வேன், இல்லைன்னா பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவேன். 1 hour லைவா ஆஃப் அன் ஹவர் லைவான்றது நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். லைவில் ஒன்ஸ் கமெண்ட்ஸ் போட்டவங்க திரும்ப திரும்ப கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஏன்னா ஃப்ரீயாக அது வந்து ஃப்ரீயாக பேசலாம். எப்படின்னா ஒரு 20 பேர் இருக்கிறப்ப, ஒரு 30 பேர் இருக்கிறப்ப, ஒரு 40 பேர் இருக்கிறப்ப ஓகே. கச்ச கச்ச கச்சன்னு 250 பேர்லாம் நேற்று வந்துட்டு எனக்கு டென்ஷன் ஆகி வெளியில் ஓடிட்டேன். ஸோ ப்ளீஸ் என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இடைவிடாத எந்திரிச்சதுலேருந்து ஃபோன் கால்ஸ் எல்லா ஃபோன் கால்ஸ்லையும் பேலன்ஸ் பண்ணிவிட்டு வீட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு எந்த வேலையும் உங்களுக்கு சளைக்காமல் உங்களை விட ஜாஸ்தியாக எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு தான், நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபை விட எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு தான் எல்லா வேலையும் செய்கிறேன். ஸோ இதுக்கு ஜிம்முக்கு போயிட்டு வந்து நான் ரிலாக்ஸ் கூட பண்ணலை இன்னும். ஸோ எல்லா விஷயமும் கொஞ்சம் கூட பிரேக் இல்லாமல் தான் போகிறேன். ஸோ ஒரே ஒரு விஷயம் தயவு சொல்லி நான் கேட்டுக்கிறேன், என்னை பிடிச்சவங்க மட்டும் இந்த லைவுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு பிளாக் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you. வாங்க சாப்பிட்லாம். மணி 3:05. நான் சாப்பிட்டுட்டு தான் போய் துணி காய போடணும். வாங்க சாப்பிட்லாம். பாய்.